தொலைவிலிருந்த மஞ்சள் மலைகளின் மத்தியிலே அடர்ந்த காடு. அதன் மையத்தில் ஒளி விழாத இருள் மண்டபம். அந்த இடத்தில் மூன்று அரக்கர்கள் சூரபத்மன், சிங்கமுகன், தாரகாசுரன் தீவிர தவத்தில் அமர்ந்திருந்தனர்.
ஓம் நம சிவாய.
பெரும் தவக்கொடியால் அவர்களது உடல்கள் கருக எலும்புகள் வெளிவரும் நிலை வந்தது. அவர்கள் உயிரோட்டம் குறைந்து கொண்டே சென்றது. ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் கடந்து சிவபெருமான் தோன்றி அரக்கர்களின் முன் நிற்கிறார். சிவபெருமான், என்ன வேண்டுகிறீர்கள் அரக்கர்களே என்று வினவ சூரபத்மன், சிங்கமுகன், தாரகாசுரன் மூன்று அசுர மாவீரர்களும் எங்களுக்கு பாமரர்களால் அழிவு இருக்கக்கூடாது. நாங்கள் யாராலும் அழிக்க முடியாத பலம் பெற வேண்டும். எங்கள் உயிர் எங்கள் எண்ணத்தால் மட்டுமே முடியும். சிவபெருமான் ஆகிய தமது சக்தி தவிர்த்து பிற எந்த சக்தியாலும் எங்களுக்கு அழிவு நேரக்கூடாது என்று வரம் வேண்டினர். சிவபெருமானும் புன்னகைத்தபடி, நீங்கள் தேவர்களாலும் மனிதர்களாலும் அழிக்க முடியாத சக்தியுடன் இருப்பீர்கள். ஆனால் உங்களின் முடிவு எனது சக்தி தவிர்த்து வேறு எந்த சக்தியாலும் நேராது என்று வரம் அளித்தார். வரம் கிடைத்தவுடன் மூவரும் தங்களது படைகளை திரட்டினர். விண்ணுலகமே அதிர்ந்தது. தேவர்களின் அரண்மனைகள் இடிந்தன. தாரகாசுரன் தன் படைகளை காற்றின் வேகத்தில் அனுப்பினான். அவன் வார்த்தை ஒலிக்க மலைகள் உருண்டு விழுந்தன. தாரகாசுரன், இனி இந்த மூவுலகமும் எங்கள் வசம் என்றான். சூரபத்மன் வானத்து வீரர்களை வீழ்த்தினான். தன் கோடரியால் ஒரே வெட்டில் தேவகணங்களை அழித்தான். இந்த உலகம் அசுரர்களின் காலடியில் மட்டுமே வணங்கும் என்றான். சிங்கமுகன் தனது முகத்திலிருந்த சிங்கக் கர்ஜனையுடன் பல கோடி போராளிகளை அச்சுறுத்தினான். அவன் ஒற்றை முழக்கமே பல சூரியர்களைப் போல் பளபளத்தது. தேவர்கள் முற்றிலும் வீழ்ந்தனர். இந்திரன் தன் பதவியை இழந்தார். எல்லோரும் தங்கள் உயிரை காப்பாற்ற சிவபெருமானிடம் ஓடினர். சூரபத்மன் அரண்மனையில் தேவர்கள் அடிமைகளாக இருந்தனர். இனி இந்த உலகத்தில் ஒரே தேவன், அது நானே என்றான் சூரபத்மன். அசுரர்கள் உற்சாகமடைந்தனர். ஆனால் அந்த நாளிலிருந்து ஒரு சிறிய புயல் உருவாகியது. அது ஆறுமுகனின் உதயமாக இருந்தது. வீர மகேந்திரபுரி அசுரர்களின் பேரரசாகும். இந்த பேரரசை அறிவும் ஆற்றலும் மிக்க சக்தி வாய்ந்த அசுரவேந்தன் சூரபத்மன் ஆட்சி புரிந்து வந்தார். அவரது சகோதரர்கள் தாரகன், சிங்கமுகன் மற்றும் மகன் வானுகோபன் இவர்களின் கூடுதல் பலத்தோடும் அசுரவேந்தன் சூரபத்மன் வீர மகேந்திரபுரியை ஆட்சி புரிந்து வந்தார். தங்களது ஆற்றல் மற்றும் பலத்தால் இந்திரனையும் இந்திரலோகத்தையும் வென்று தேவர்களையும் சிறைப்பிடித்தனர். தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையே ஏற்பட்ட போரில் தேவர்களால் அசுரர்களை அழிக்க முடியவில்லை. எனவே பல்வேறு இன்னல்கள் கொடுத்து வந்த அசுரர்களை அழிக்க வேண்டி சிவபெருமானிடம் தேவர்கள் முறையிட்டனர். தங்களால் அசுரர்களை அழிக்க முடியவில்லை. எனவே தங்களுக்கு தலைமை தாங்கிச் செல்லக்கூடிய ஆற்றல் வாய்ந்த சக்தி மிக்க ஒரு தலைவனை உருவாக்க வேண்டும் என்று அவர்கள் சிவபெருமானிடம் வேண்டினர். தேவர்கள் அனைவரும் அசுரர்களால் நலிவுற நேரிட்டது. வரம் பல பெற்ற சூரன் தனது ஆணவத்தால் அடாவடி செயல்கள் பல செய்து வந்தான். வரம் கொடுத்த சிவபெருமானே அவனை அழிப்பது முறையல்ல.
வரபலம் பெற்ற அவனை அழிப்பது பிறர்க்கு எளிதல்ல. ஆதலால் சிவபிரானே தனது ஆற்றல் அனைத்தையும் கொண்ட ஒரு குழந்தையைக் கொண்டு அந்த பணியை முடிக்க எண்ணினார். கருணைக்கடலாம் எம்பெருமான் தேவர்களின் முறையீட்டை ஏற்று தனது 5 முகத்தோடு 6வது முகத்தையும் கொண்டு தன்னுடைய நெற்றி கண்ணில் 6 தீ பிழம்புகளை ஏற்படுத்தினார். இந்த தீ பிழம்புகளானது 6 குழந்தைகளாக சரவண பொய்கையில் உருவெடுத்து கார்த்திகை பெண்களிடம் 6 குழந்தையாக கார்த்திகேயன் எனும் பெயரால் வளர்க்கப்பட்டது. நாளடைவில் பார்வதி தேவி 6 குழந்தைகளையும் சந்திக்க வந்தார். அப்போது 6 குழந்தைகளையும் கட்டியணைத்து எடுத்து ஒரு குழந்தையாக மாற்றினார். பின் சிவனும் பார்வதியும் சிவலோகத்திற்கு கொண்டு வந்தனர். அவருக்கு முருகன் என்று பெயர் சூட்டினார். முருகன் என்றால் இளமை, அழகு, நறுமணம், தேன், கடவுள் தன்மை என்பது பொருள். சிவலோகத்திலேயே சிவபெருமான் முருகனுக்கு குருவாக இருந்து அனைத்து போர்க்கலைகளையும் கற்றுக் கொடுத்தார். அனைத்து கலைகளையும் கற்ற பின் தேவர்களுக்கு தொல்லை கொடுத்த அரக்கர்களை அடக்கத் தயாரானார். மகத்துவம் வாய்ந்த அசுரர்களை அடக்க சிவபெருமானிடமும் பார்வதி தேவியிடம் ஆசி பெற சென்றார் முருகன். அப்போது சிவபெருமான் தன்னுடைய ஆசீர்வாதத்துடன் சிவபூத கணங்களின் படைத்தலைவர் மாவீரம் பொருந்திய வீரபாகுவையும் சிவபூத படைகளையும் அவருக்கு உதவியாக அளித்தார். மேலும் பார்வதி தேவி தனது சக்தி வடிவமுடைய வடிவேலை முருகனுக்கு அளித்தார். சிவபெருமானிடமும் பார்வதியின் ஆசி பெற்று சிவலோகத்தில் இருந்து சிவபூத படைகளோடு அசுரனை வெல்ல வீரமகேந்திரபுரி நோக்கி சென்றார். சிவலோகத்திலிருந்து புறப்பட்ட படைகளுக்கு ஓய்வு அளிக்க விரும்பிய முருகன் மதுரையில் உள்ள காட்டில் முகாம் ஏற்படுத்தி ஓய்வு எடுக்க செய்தார். மேலும் அந்த நேரத்தில் அசுரனின் படைபலம், ஆயுத பலம் போன்றவற்றை அறிய தளபதி வீரபாகுவுடனும் ஒற்றர்களுடனும் ஆலோசனை நடத்தினார். ஒற்றர்களை வீரமகேந்திரபுரிக்கு சென்று சூரபத்மானின் பலத்தையும் ஆற்றலையும் அறிந்து வர ஒற்றர்களை அனுப்பினார். அதன் பின் அடுத்த நாள் முகாமிற்கு வந்த ஒற்றர்கள் அசுரனின் ராஜ்யம், ஆற்றல் பலம் பற்றி கூறினார்கள். அதன் பின் முருகன் 6 முக்கிய பகுதிகளில் இராணுவ தளம், அதாவது 6 படைவீடுகள் அமைக்க ஆணையிடுகிறார். திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர் என்னும் திருச்சீரலைவாய், திருவாவினன்குடி என்னும் பழனி, திருவேரகம் என்னும் சுவாமிமலை, திருத்தணி என்னும் குன்றுதோராடல், பழமுதிர் சோலை ஆகிய முக்கிய பகுதிகளில் இராணுவ தளம், அதாவது 6 படைவீடுகள் அமைக்க ஆணையிடுகிறார். அதன்படி 6 படை வீடுகள் அமைக்கப்பட்டு படைவீரர்களுக்கு பயிற்சியும் அளிக்கப்படுகிறது. அதன் பின் முருகன் சூரபத்மனை சரணடைய சொல்லி தூதுவன் மூலம் செய்தி அனுப்பப்பட்டது. சூரபத்மன் தனது கடலின் நடுவில் அமைந்துள்ள அழகிய நகரத்தில் உள்ள அரண்மனையில் சிம்ஹசனத்தில் அமர்ந்து உள்ளான். அவன் திமிருடன் முருகனின் தூதனை நோக்கி சிரிக்கிறான். ஆஹா, இதோ பாருங்கள், முருகன் அனுப்பிய ஒரு சிறிய தூதன். நீ என்ன செய்தி கொண்டு வந்திருக்கிறாய்? அவன் என்னை அழிக்க வருகிறானா? என்னை வீழ்த்த ஆசைப்படுகிறானா? அவன் ஒரு சிறுவன், என்னை வெல்ல முடியுமா? முருகனின் தூதன் துணிவுடன், பயமின்றி சூரபத்மா, நீ எந்த நிலையிலும் உண்மையை புரிந்து கொள்ள மாட்டாய். உன் அகந்தை உன்னுடைய கண்களை மூடியிருக்கிறது. முதலில் நினைத்துப்பார், நீ நீலக் கடலை கடந்தும் வானத்தையும் பூமியையும் உன்னுடையது என எண்ணி ஆளுகிறாய்.
நீ முருகனின் பெயரை கேட்டு சிரிக்கிறாய். ஆனால் விரைவில் அவன் பெயரை கேட்கும்போது அதே சிரிப்பு உன் பேய்க்குரலாக மாறும். அவன் சிவபுத்திரன், அவன் சக்தியின் வடிவம். அவன் பிறந்ததே இந்த உலகை நீதியால் நிரப்புவதற்காக, அவன் வெற்றிக்காகவே உருவானவன். அவன் கையில் இருக்கும் வெற்றிவேல் உன்னுடைய முடிவுக்கு அறிகுறி. அவன் கருணையும் கோபமும் ஒரே நேரத்தில் சூறாவளியாக நிமிரும். அவன் ஒரு குழந்தை என்று நினைக்கிறாயா? இல்லை, அவன் தெய்வத்தின் வடிவம். முருகனின் வேல் உன்னுடைய அகந்தையை சிதறடிக்க வருகிறது. அவன் வேல் எரியும் நெருப்பாக பாயும். சூரபத்மா, உனக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இப்போது சரணாகதி அடை, அல்லது உன் வீரர்கள் உன் விழிவெளியில் அழியச் செய்வாய். உன் அரண்மனை சாம்பலாகும், உன் பெயர் மரணத்தோடு மறைந்துவிடும் என்று முருகன் தூதுவன் உரைத்தார். அதை கேட்ட சூரபத்மன், நீ எதையும் சொல்லத் தேவையில்லை. நீயும் உன்னுடைய சின்ன குழந்தை முருகன் கூட இந்த போரை வெல்ல முடியாது. நீங்கள் யார் தெரியுமா? வானத்தில் ஒளிந்து கொண்டு எப்போதும் தேவர்கள் என்று அழைத்துக் கொள்ளும் பேடிகள். நீங்கள் எப்போதும் அடிபணிய பழகியவர்கள். ஆனால் நான் சூரபத்மன். நான் எனது சக்தியால் இந்த உலகை ஆளுகிறேன். என் சேனைகள் தரையில் காற்றைப் போல பாயும். என் வீரர்கள் எரிகணை போல பாய்வார்கள். நீங்கள் ஒரு வேல் பெற்றதற்காக யுத்தம் வென்று விடுவீர்கள் என்று நினைக்கிறீர்களா? முருகன் யாரோடு போராடுகிறான் என்பதை அவன் இன்னும் புரிந்து கொள்ளவில்லை. நான் அவனுக்கு அடிபணிவேனா? அவன் தாயிடமிருந்து ஒரு வேல் பெற்றதற்காக அவன் எனக்கு சமமானவன் ஆகிவிடுவானா? முடியாது, முடியாது. என்னை யாராலும் வெல்ல முடியாது. சூரபத்மன் உயிரோடு இருக்கும் வரை தேவர்கள் யாரும் உயர முடியாது. அவன் என்னிடம் அடிபணிந்து சரணாகதி கோரட்டும். இல்லையெனில் அழிவே அவனுடைய கடைசி நிமிடமாக இருக்கும். உன் தலைவனிடம் சென்று சொல். அவன் இதுவரை சந்திக்காத அதீத சக்தியை அவன் எதிர்கொள்ள இருக்கிறான். வேலாயுதன் அனுப்பிய ஒரு சிறிய பூச்சியே என்னுடைய வெற்றிக் கொடி ஏறுவதற்கு முன்பே முருகன் என்னிடம் வந்து அடிபணியட்டும் என்றார் அசுரவேந்தன். இதை கேட்ட உளவாளி முருகனிடம் இந்த செய்தியை கொண்டு சேர்த்தார். அதனைத் தொடர்ந்து முருகன் தனது படைதளபதி வீரபாகு மற்றும் படைத்தலைவருடனும் போருக்கான வியூகம் அமைக்கத் தொடங்கினார். அதன்படி முதல் படைவீடு திருப்பரங்குன்றதிற்கு அருகில் கஜாமுகசுரன் என்னும் தாரகசூரனுக்கு முருகனுக்கும் போர் மூண்டது. தாரகாசுரன் போர்க்களத்தில் கூச்சலிட்டு முருகனை நோக்கி, முருகா, இதோ நீ என்னை எதிர்க்க வந்தாயா? நான் இங்கு வந்தபோதுதான் உன்னை பார்க்க நினைத்தேன். ஆனால் நீ சாதாரண சிறுவன் போல தோன்றுகிறாய். உன்னால் என்னை வெல்ல முடியுமா? முருகன் தன்னம்பிக்கையுடன் உறுதியான குரலில், தாரகாசுரா, நீ நினைப்பது போல நான் சாதாரண சிறுவன் அல்ல. நீ காணவிருக்கும் யுத்தம் தர்மத்திற்கான யுத்தம். நீ செய்த தீமைகள் இன்று முடிவடையப் போகின்றன. உன்னுடைய அகந்தை, உன்னுடைய மாயைகள், இவையெல்லாம் இன்று என் வேலின் முனையில் அழிந்து போகும். தாரகாசுரன் தனது ஆயுதத்தால் புயல் உருவாக்குகிறான். அது முழுவதும் முருகனை சூழ்ந்து விடுகிறது. முருகன் வேலை தூக்கி மாயை மறைத்து விழி சிதற செய்கிறார். முருகா, என் மாயையை உடைத்துவிட முடியாது. இதை சமாளிக்க முடியுமா என்று வினாவி தன் சக்தியால் பல உருவங்களில் மாறுகிறான். 7 நிழல்கள் முருகனைச் சூழ்ந்து விடுகின்றன. முருகன் சிரித்து, வேலை உயர்த்தி தீமைகள் எவ்வளவு மாறினாலும் சத்தியத்தின் முன் நிலைக்க முடியாது. வேலின் ஒளி மிகப்பெரியதாக பரவி நிழல்களை அழிக்கிறது. தாரகாசுரன் குழம்பி பின்னடைகிறான். முருகன் வேலை வீசுகிறார். வேல் நேராக அவனது மார்பில் பாய்கிறது.
தாரகாசுரன் கீழே விழும் முன், இல்லை, இது முடியாது, நான் வீழ்கிறேனா? என் சக்தி, என் ராஜ்யம் அனைத்தும் அழிந்து விடுமா என்று தாரகாசுரன் வினவ முருகன் கூறுகிறார், தாரகாசுரா, அகந்தை கொண்டவன் யாரும் நிலைக்க முடியாது. இனிமேல் உன் தீமைகள் உலகத்திற்கு அபாயம் இல்லை என்று சத்தியமாக சொல்கிறேன். தர்மம் வென்றது என்று கூறி போரில் வென்றார். பிறகு தாரகசூரன் என்னும் கஜமுகசூரனின் வீர மரணத்தை கேள்விப்பட்ட சூரபத்மன் மற்றும் சிங்கமுகன் போர்க்களம் விரைந்தனர். எரியும் நிலம், போரில் சாய்ந்த வீரர்கள், கரிய புகை மூடிய வானம், அங்கங்கே எரியும் படுகுழிகள், வானவில் போல மின்னும் வாள்கள் சிதறியிருக்கின்றன. மண்ணில் விழுந்து கிடக்கும் தாரகசுரன் உடல் பார்த்து சூரபத்மன் திடுக்கிட்டு உறைந்து நிற்கிறான். கண்கள் சிவக்க மூச்சு பெருக்கிக் கொண்டே இருக்கிறது. விரல்கள் அகலத் திறந்து விரக்தியில் நடுங்குகிறான். உடலை நோக்கி மெதுவாக செல்ல சூரபத்மன் கண்கள் கலங்கி சிறிது குலுங்கி, நீ என் தோளாயிருந்தாய், என் நிழலாயிருந்தாய், நீ இப்படி என்னை விட்டு போய்விட்டாயா என்று முழங்கும்போது சூரபத்மன் எதிரிலிருந்து தோள் மீது கை வைக்கிறார் சிங்கமுகன். அவர் தளராத குரலில், இது யுத்தம் சூரபத்மா, தாரகசுரன் வீரச்சாவு அடைந்தான். அவன் உயிர்ப்புடன் இருந்தால் கூட எதுவும் மாறியிருக்காது. அவன் தேர்ந்தெடுத்த பாதை இதுதான். சூரபத்மன் சிங்கமுகனை கொந்தளிப்பாகத் தள்ளுகிறான். கண்கள் வெந்து எரிகின்றன. அவன் முழங்குகிறான், இல்லை, இந்த உயிர்த்தாண்டவம் வீணாகாது. என் சகோதரனின் இறப்பு எவனுக்கும் வெற்றியாகாது. இந்த பூமி அழியும் வரை நான் ஓயமாட்டேன். சூரபத்மன் வானத்தை நோக்கி வாளை தூக்கி முழங்குகிறான். மின்னல் வெடிக்கிறது. பின்னணியில் வீரர்கள் அதிர்ந்து பார்க்கிறார்கள். மறுமுனையில் முருகனின் படைகள் தயாராகின்றன. போர்க்கழல் இன்னும் கொதிக்கிறது. சூரியன் மறைந்ததால் போர் நிறுத்தப்படுகிறது. அடுத்த நாள் போருக்கு சூரபத்மன் மகன் பானுகோபன் களமிறங்குகிறார். சூரபத்மன் தனது மகனை பார்த்து அருகில் சென்று தோளில் கை வைக்கிறார். பானுகோபா, இன்று நீ போர்க்களத்திற்கு செல்கிறாய். இது வெறும் யுத்தமல்ல, இது நம் ராச்சியத்தின் பெருமை. இது என் குலத்தின் மரியாதை. நீ என் மகன். வீரதுடன் போர் புரிய வேண்டும். யுத்தம் வெற்றி பெற மட்டுமே. சமாதானம் என்பது போரில் வீழ்ந்தவனின் மொழி. போ, எனது கனவை உயிராக்கு. யார் முன்னால் வாளை தூக்குகிறாயோ அவரை நொறுக்கிவிடு என்றார் அசுரவேந்தன் சூரபத்மன். பானுகோபன் ஒரு புன்னகை சிரிப்புடன் சூரபத்மனை பார்த்து, தந்தையே, என் உயிர் போனாலும் நம் சாம்ராஜ்யத்தின் பெருமையை நிலைநாட்டுவேன். முருகன் எனக்கெதிராக வந்தால் அவனது சக்தியை தோற்கடிக்கிறேன். என் வாளின் சக்தியை இன்று உலகம் காணும். விடை கொடுங்கள் தந்தையே என்று கூறி விடை பெற்றார். அதன் பின் அரண்மனை கதவுகள் திறக்கின்றன. பானுகோபன் தனது படையுடன் போர்க்களத்திற்குச் செல்கிறான். பானுகோபன் வாளை நீட்டி போர்க்களத்தில் முழங்குகிறான். மின்னும் வானில் அதிர்வெள்ளம்.
பானுகோபன் கோபத்துடன், முருகா, என் தந்தை சூரபத்மன் சொன்னது போல நீ தேவர்களின் எடுபடியாகி வந்தாய். ஆனால் இன்று என் வாளின் முனையில் உன் பெருமை நொறுங்கும். முருகன் ஒரு சிறிய புன்னகையுடன், பானுகோபா, நீ போருக்காக வந்தாயா? உண்மையை புரிந்து கொள்ள வந்தாயா? அறியாமல் போராடுபவன் வீழ்வான், ஆனால் உண்மையை கண்டுபிடிப்பவன் நித்தியமாக நிலைத்திருப்பான். பானுகோபன் கோபத்தில் முழங்கி தனது வாளை முருகனை நோக்கி வீசுகிறான். வாளின் தாக்கம் புயல் போல் வீசி வருகிறது. முருகன் மின்னல் வேகத்தில் நகர்ந்து வேலை உயர்த்தி தடுத்தார். இருவரின் ஆயுதங்கள் மோதும்போது வெடிக்கும் ஒலி போர்க்களம் முழுவதும் அதிர்விக்கிறது. போர்க்களம் அதிர்கிறது. பானுகோபனின் முகத்தில் ஆத்திரமும் குழப்பமும் உண்டாகிறது. முருகன் வேலை மேலே தூக்கி செலுத்தும் போது அது பானுகோபனை சுற்றி ஒளிக்கதிர்களை வெளிப்படுத்துகிறது. பானுகோபன் வீழ்கிறான். முருகன் பானுகோபனை நோக்கி நகர்கிறார். அவரது கையில் வேல் ஒளிர்கிறது. ஆனால் அவர் ஒரு கருணை நிறைந்த பார்வை காட்டுகிறார். முருகன் அமைதியாக, பானுகோபா, நீ இன்னும் உண்மையை புரிந்து கொள்ள முடியவில்லை. உன்னுடைய மனதில் பகை விரும்பினாலும் உன் இதயம் உண்மையை தேடுகிறது. போரில் அல்ல, நீ நீதியில் வெற்றி பெற வேண்டும். நீ மாவீரன், ஞானி. பகையால் மனிதன் வளர்வதில்லை. பகையை துறந்தால்தான் உண்மையான சக்தி வெளிப்படும் என்றார் முருகன். பானுகோபன் கண்களை மூடுகிறான். அவன் முழுமையாக தோற்கவில்லை. அவன் உண்மையை உணர்ந்தான். அவன் தரையில் விழுந்தபடியே முருகனை பார்த்து ஆழமான சிந்தனையில் ஆழ்கிறான். அப்போதுதான் புரிந்தது, வந்திருப்பது அந்த சிவனின் அம்சமே என்று. முருகனோ, பானுகோப, நீ இப்போது செல். உன் தந்தையிடமும் சென்று நீ அறிந்த உண்மையை கூறி நல்வழிப்படுத்து. நாளை நான் உன்னை எதிர்ப்பதும் அரவணைப்பதும் உன் கையில் என்று அறிவுரை வழங்கி சென்றார்.